வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுவர் Radian I A S Academy. Group one preliminary examination results two thousand twenty four வந்து நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. யூஸ்வலாக மூணு மாதம் நாலு மாதம் அதுக்கு மேலே எடுப்பாங்க. யூபிஎஸ்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ வீக்ஸ் ரிசல்ட்ஸ் கொடுக்குறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டேஸ்க்குள்ளே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுவே தேர்ட்டி டேஸ்க்குள்ளே கூட நினச்சா அவங்களால கொடுக்க முடியும். எனிவே இதை வரவேற்போம். இப்போது இந்த நியூலி அப்பாயிண்டட் வந்து தலைவர் வந்து கொஞ்சம் நிறைய ஒரு பேட்டி கூட கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியில் கூட கொஞ்சம் சிறப்பாக பேசியிருந்தாங்க. ஸோ அதனால் எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஸோ மெயின் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து டிசம்பர் டென் டு தேர்ட்டீன்த்து நடக்க உள்ளது. இப்போ இந்த ரிசல்ட்ஸை பற்றி நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். ஸோ யூஸ்வலாக சில வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுனீங்க அப்படின்னா எவ்வளோ வேக்கன்சியோ அதுல வந்து ஒன் is to fifty அப்படிங்கிற ரேஷியோவில் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தொண்ணூறு வேக்கன்சி அப்படின்னா நாலாயிரத்தி ஐநூறு பேர் எடுப்பாங்க. அதை வந்து அதுக்கப்புறம் திருத்திட்டாங்க, one is to twenty. One is to twenty அப்படின்னா இப்போ வந்து ஒரு eighteen hundred plus or minus எடுத்திருப்பாங்க. ப்ளஸ்ல தான் வந்து எடுத்திருப்பாங்க. நமக்கு தெரியும் இப்போல்லாம் கட் ஆஃப் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகமாகத்தான் எல்லா தேர்வுகள்லையுமே வந்துகிட்டு இருக்கு. அதை கடந்த வருடங்களாகவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதனாலே அந்த நம்ம கட் ஆஃப் கால்குலேட் பண்ணி அந்த வீடியோ போடுற இதே போயிடுச்சு. அதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், சரிங்களா? உங்களுக்கு போன குரூப் டூலேயே சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் கட் ஆஃப்லாம் நான் போடுறது இல்லை அப்படின்ட்டு சில பேர் கேட்டதுனால நான் அப்பப்போ போட்டுட்டு இருந்தேன். குரூப் ஃபோர் கூட கட் ஆஃப் போட்டிருந்தேன். குரூப் ஒன்றுக்கு வந்து கால்குலேட் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன்றுக்கு வந்து அதுக்கப்புறம் அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாமே பண்ண கேல்குலேஷன். ஏன்னா அந்த டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சி வந்து கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதுக்குரிய அந்த எவ்வளோ எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் அப்படிங்கிறது, அப்புறம் ஆஸ்பிரன்ஸ் கொடுத்தது, இதெல்லாம் வச்சு அனலைஸ் பண்ணி பார்த்தது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ஒன் நைன்டி எயிட் கொஷின்ஸ்க்கு தான் கீஸ் கொடுத்துருந்தாங்க TNPSC. இது வந்து ஒரு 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 சில தினங்களுக்கு முன்னாடி நான் கால்குலேட் பண்ணேன். பாருங்க, அதே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இது இது ஒன் நைன்டி எயிட் கொஷின்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் அப்படியே வீடியோ பண்ணாமே விட்டுட்டு இருந்தேன். ரிலீஸ் பண்ணல. ஏன்னா ஏற்கனவே குரூப் ஃபோருக்கு கட் ஆஃப் கொடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆஸ்பிரன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ரைட்டு, எதுக்கு நமக்கு இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் விட்டுட்டு இருந்தேன். இப்போ இந்த எக்ஸாம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் நல்லா பண்ணியிருந்தேன் சார், நான் எதிர்பார்த்தேன் கண்டிப்பாக ஒரு நல்ல வேக்கன்சி எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஈவன் போன தடவை நான் ப்ரிலிம் பாஸ் பண்ணியிருந்தேன், இந்த தடவை வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பிசி நான் ஒன் ஃபார்ட்டி பண்ணியிருந்தேன், எனக்கு வந்திருக்கு அப்படின்றாங்க. சில பேர் வந்து நான் one forty five B C one forty five எனக்கு கரெக்டு, ஆனால் எனக்கு வரலேன்றாங்க. ஸோ இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் அப்படின்னா அந்த ஃபைனல் கீஸ், இந்த TNPSC ஃபைனல் கீஸை வெளியிடலை. அந்த ஃபைனல் கீஸில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது கேள்விகள் கூட நம்ம ஏற்கனவே நிறைய இந்த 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 எக்ஸாம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்ட கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குளறுபடிகள், அது என்னென்ன இருக்கலாம், கீஸ் தப்பாக இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷன் மோஸ்ட்டாக இருக்கலாம். அந்த டிரான்ஸ்லேஷன்ஸ் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில வெர்ஷன் தான் செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இதில் வந்து நிறைய பிரச்சனைகள், நிறைய இஷ்யூ இது இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபைனல் நம்ம எதிர்பார்க்கிற மதிப்பெண்ணுக்கும் அவங்க ஒரு கீஸ் வச்சு பண்றாங்கல்ல அதுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ இதனாலதான் நிறைய பேருக்கு வர்றதில்லை. இதனால சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்க்காதவங்களுக்கு வருது, எதிர்பார்த்தவங்களுக்கு வராம போறதுக்கு முக்கிய காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல். ஸோ இவங்க இந்த ஒழுங்கா அந்த கொஸ்டின்ஸ் வந்து எந்த தவறுகளும் ஒரு இரநூறு கேள்விகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்று இரண்டு கேள்விகள் தவறாகலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த டிரான்ஸ்லேஷன் குளறுபடிகள் அப்படியே சுத்தமா டிரான்ஸ்லேஷன்லாம் எவ்வளவோ குளறுபடிகள்லாம் இருக்குது. அப்படியே ஆங்கில வெர்ஷனுக்கும் தமிழ் வெர்ஷனுக்கும் அப்படியே ஆப்போசிட்டாலாம் இருக்கு. பட் அதெல்லாம் வந்து ஆங்கில வெர்ஷன் தான் எடுத்துக்கிறேன்னு அதிலே போட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக விட்டேன்னா ஃபைனல் கீஸை நீங்கள் பாருங்க, குரூப் ஃபோர் குரூப் ஒன்னுக்குரிய அந்த ஃபைனல் கீஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய நமக்கு வந்து எதுக்கெடுத்தாலும் முழு மதிப்பெண் எல்லாருக்குமே கொடுத்துட்றாங்க. அப்போ சில கேள்விகளுக்கு ஒரு பத்து கேள்விகள் இருபது கேள்விகளுக்கு முழு மதிப்பெண்கள் எல்லாருக்குமே கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதனால வந்து பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா நல்லா ப்ரிப்பேர் பண்ணவங்க தான் பாதிக்கப்படுவாங்க. ஒரு பத்து கேள்விகளுக்கு இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து மதிப்பெண்கள் கொடுத்தாங்க அப்படின்னா இதே பத்து கேள்விகள் அவங்க ஒழுங்கா கேட்டிருந்தாங்க அப்படின்னா நல்லா படிச்சவங்க வந்து அதை வந்து நல்லா எடுத்து எழுதி அதற்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கூடுதல் மதிப்பெண்கள் கிடைச்சிருக்கும். மற்றவங்களோட எல்லாருக்கும் மதிப்பெண்கள் போடுறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. இதை நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது கிடையாது. சார் இதுக்கு எல்லாத்துக்கும் மதிப்பெண்கள் போடுவாங்களா? எல்லாத்துக்கும் மதிப்பெண்கள் போடுறதுனால என்ன பிரயோஜனம்? எல்லாத்துக்கும் மதிப்பெண்கள் போடணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது யார் அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணாதவங்க, ஒழுங்கா படிக்காதவங்க தான். நல்ல ப்ரிப்பரேஷன் பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கேள்வியை நீங்க ஒழுங்கா கேட்டிருக்க வேண்டியதானே. அது யாருடைய தப்பு? TNPSC யோட தப்பு. இந்த தேர்வுலேயே பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒருத்தர் பேசியிருந்தாரு. அவர் என்ன அப்படின்னா, நான் வந்து எலிஜிபிலிட்டி இல்லை சார், ஏஜ் எலிஜிபிலிட்டி கிடையாது. பட் நான் எலிஜிபிலிட்டி எனக்கு ஆக்சுவலா எனக்கு எனக்கு என்ன இந்த ஸ்கூல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் மாத்தி போட்டுருவாங்க. ஆக்சுவலா என்னோட டேட் ஆஃப் பர்த் வந்து வேற. ஸோ அதை வச்சு பேஸ் பண்ணி நான் அப்ளை பண்ணியிருந்தேன், எனக்கு கிளியர் ஆயிருக்கு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இப்போ அவங்களாம் கொஞ்சம் கோர்ட்டுக்கு போக வேண்டி வரும். ஒன் ஃபார்ட்டிக்கு மேல எனக்கு பண்ணியே வரல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுதான் என்னால புரிஞ்சுக்க முடியல. அதுல ஒருத்தர் நான் பிஎஸ்டிஎம் வேற சொல்றாரு. ஷெட்யூல் காஸ்ட்ல கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா அதுல பேக்லாக் வேகன்சி இருக்கு, சரிங்களா. அது மாதிரி இந்த எஸ்சிஏ எஸ்சி ரெண்டுமே ஒண்ணுதான். எஸ்சிஏங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பியூர் இன்டர்னல் ரிசர்வேஷன் கிடையாது, சரிங்களா. அது வந்து ஒன்லி வந்து அதுல வந்து ஹரிசாண்டலா இங்கேயும் வருவாங்க, சரிங்களா. எஸ்சியிலையும் எடுத்துக்குவாங்க, அது வெறும் த்ரீ பர்சன்டேஜ் கிடையாது. ஸோ அதனால அப்ப அவங்களுக்கும் எஸ்சிக்கும் எஸ்சிஏக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒன்னா தான் இருக்கும் அது. ஸோ நீங்க நல்லா பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வராம போறதுக்கு என்ன ரீசனா இருக்கலாம் அப்படின்னா நான் திரும்ப திரும்ப சொல்றேன், எல்லா ரீசனும் வந்து TNPSC மேலதான். அதுதான் காரணம். அதுக்கு முக்கிய காரணம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கேள்விகள் வந்து ஒழுங்கா இவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணாதனால, அதனால குளறுபடிகள், அதுக்கப்புறம் ஃபைனல் கீஸை பேஸ் பண்ணதுனால. ஸோ ஃபைனல் நீங்க வந்து நல்லா பண்ணவங்க வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரே ஒரு மதிப்பெண்கள்ல வந்து உங்களுக்கு வந்து வராம போயிருந்திருக்கலாம். ஸோ அதனால நான் திரும்ப சொல்றதுனால நல்லா பாதிக்கப்பட்டவங்க யார் அப்படின்னா நல்லா ப்ரிப்பேர் பண்ணவங்க. அவங்க TNPSC ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் மதிப்பெண்கள் போடுறோம் அந்த கேள்விகளுக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஒரு கேள்விக்கு வந்து இந்த மாதிரி தவறா இருக்க கேள்விகளுக்கு எல்லாருக்கும் மதிப்பெண்கள் போடுறது ஒண்ணுதான், இல்ல அந்த கேள்வியை எவால்வேட் பண்ணாம மீத உள்ள கேள்விகளை எவால்வேட் பண்றது ஒண்ணுதான். பட் இது ரெண்டுமே வந்து இந்த ரெண்டாலுமே பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா நல்ல இந்த தேர்வுக்காக ப்ரிப்பேர் பண்ண தேர்வு. ஸோ இந்த குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் கிளியரானவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். ஒரு நல்ல சான்ஸு, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ மெயின் சம்மந்தப்பட்ட கிளாஸஸ் அண்ட் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் கைடன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. எகைன் எழுதுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழா இங்கிலீஷா அப்படிங்கிறது சில பேர் குழப்பத்தில் இருப்பீங்க. யூஸ்வலாக தமிழுக்கு இது வரைக்கும் மதிப்பெண்கள் வழங்கப்படுறதில்லை சில வருடங்களாக. அதே ரெப்ரசன்டேஷன் பண்ணியிருக்கிறோம், இப்போ கூட திரும்பவும் ரெப்ரசன்டேஷன் பண்ணியிருக்கிறோம். இந்த தடவையாவது நடக்கணும்னு பார்க்கலாம். உங்களால் ஆங்கிலத்திலையும் எழுத முடிஞ்சது தமிழ் இல்லையா அப்படின்னா ஆங்கிலத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிருங்க. இல்லை இப்போ உடனே என்னால் முடியாது அப்படின்னா அப்போ நீங்கள் தமிழ்லேயே எழுதுங்க, கொஞ்சம் குவாலிட்டியாக எழுதுங்க, நல்லா எழுதுங்க, கொஞ்சம் ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் நல்லாவும் இருக்கட்டும், நல்லா என்ன கேட்குறாங்களோ அதுக்குரிய கண்டென்ட் கொடுங்க. ஸோ அதனால ரொம்ப பேராகிராஃப் பேராகிராஃப் எழுதாமல் நான் அந்த பாயிண்ட்ஸ் ஃபார்மில் எழுது, வள வள வளன்னு எழுதாதீங்க. நிறைய கதைகள்லாம் எழுதுனா அவங்க திருத்துறவங்க வந்து பார்த்துட்டு அந்த அளவுக்கு மதிப்பெண்கள் போடுறது கிடையாது. நிறைய டாப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெலவெண்ட்டாக பாயிண்ட்ஸ் ஃபார்மில் நீட்டாக எழுதுவாங்க. சிலது பெரிய கொஷின்ஸ்க்குனா ஒரு டெஃபினேஷன்ஸ் மாதிரி அது எல்லாத்தையுமே நீங்கள் கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி இதில் வந்து சில பேர் வந்து சார் இதில் வந்து ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி ஏன் சார் இந்த மாதிரி ஹரிசான்டல் ரிசர்வேஷன் வைக்கிறாங்களே விமன் பிஎஸ்டிஎம் அப்படின்னு சொல்லி சில பேர் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இது எப்பவுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறதா, சரிங்களா? ஃபைனல் செலெக்ஷன்ஸில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்காங்க. பட் இந்த ரோஸ்டர் சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை விமன் இத்தனை பிஎஸ்டிஎம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை தனியாக எடுத்துறாங்க. ஸோ அத்தனை பேரை அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா விமன் அண்ட் பிஎஸ்டிஎம் வந்து ஈவன் ஒவ்வொரு கேட்டகரியிலையுமே வந்து கட் ஆஃப் வந்து வித்தியாசப்படுகிறது. இப்போ பிசிலே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து விமனுக்கு வந்து ஒரு கொஸ்டின்ஸ் கம்மியாக இருந்தால் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பிஎஸ்டிஎம் இந்த மாதிரி வரலாமா அப்படின்னா அப்போ ஹாரிசான்டல் ரிசர்வேஷன் இப்போ வந்து ரிசல்ட்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, ஃபைனல் ரிசல்ட்ஸ்ல கொடுக்குறாங்க. ஸோ ஆனால் இந்த மாதிரி ப்ரிலிமினரி மெயின் ஸ்டேஜ்ல வந்து ஹாரிசான்டல் ரிசர்வேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஃபாலோ பண்றது கிடையாது. அது ஏன் கிடையாது அப்படின்னா ரோஸ்டர் சிஸ்டத்துல இந்த விமன் பிஎஸ்டிஎம் எடுக்கிறதுனால அது பண்றது கிடையாது. ஸோ இந்த ப்ரிலிம்ஸை நிறைய எதிர்பார்த்துட்டு வராதவங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும், உண்மையிலேயே மன உளைச்சலாக தான் இருப்பீங்க. பட் வேற வழி இல்லை. ஸோ ஆல் இன் the game இது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு தடவையுமே நான் சொல்லியிருக்கேன், ரிசல்ட்ஸ் வரும்போது சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? கட் ஆஃப்லாம் இவ்வளோ உயர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த இதெல்லாம் கணக்கில் இட்டு தான் நானே இவ்வளோ கட் ஆஃப் வருதுன்னு சொல்லி எனக்கு வர்ற கட் ஆஃபோட அடிச்சுட்டு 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 பாருங்க, அதுலேயே நான் கால்குலேட் பண்ணியிருப்பேன். கம்மியாக வரும், அப்புறம் ஆஸ்பிரன்ட்ஸ் வரும், அப்புறம் ஆக்சுவல் போன வருஷம் ரிசல்ட்ஸ் எடுத்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து உயர்த்த வேண்டிய சூழ்நிலை வருது. எப்படி வருது, ஏன் வருது, என்ன வருதுன்றது ஒழுங்கா தெரியல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி T N P S C is not fully transparent. டிரான்ஸ்பரன்ஸே கிடையாது, அது ஃபுல்லி டிரான்ஸ்பரண்ட். ஸோ வராதவங்க வேற வழி இல்லை, நீங்கள் group two group two A வந்து நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஸோ வேற வழி கிடையாது இப்போதைக்கு இந்த எக்ஸாமினேஷன்ஸ். அது மாதிரி கம்பைன்டு கிராஜுவேட் லெவல் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுங்க. அதே மாதிரி எஸ்எஸ்சி கம்பைன்டு கிராஜுவேட் லெவல் அதுக்குரிய டெஸ்ட் பேட்சஸ் இருக்குது. ஃபுல் டெஸ்ட் வச்சு உங்களுக்கு அதுக்குரிய டிஸ்கஷன்ஸ், அதோட எக்ஸ்பிளனேஷன்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து நாமினல் ஃபீ தான், this is rupees five hundred தான். ஸோ அதே மாதிரி குரூப் டூ குரூப் டூ ஏக்குரிய டெஸ்ட், இப்போ கடைசி ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு, அந்த மாதிரி வகுப்புகள் இதெல்லாமே nominal fee rupees five hundred நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. மற்றபடி நான் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறேன் சார், எனக்கு இந்த மாதிரி கொஷின்ஸ் நிறைய டிரான்ஸ்லேஷன் குளறுபடி இருக்கு அப்படிங்கிறவங்க வந்து சில பேர் வந்து உங்களால் முடிந்தால், சரிங்களா, உங்களால் முடிந்தால் உங்கள் பொருளாதாரம் வந்து சப்போர்ட் பண்ணா அப்படின்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க. உங்களை வந்து மெயின்ஸ் எழுதுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் நல்லா மெயின்ஸ் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா you approach court. அதை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. அதே மாதிரி இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ், இந்த ஏஜ் எனக்கு மிஸ் ஆயிடுச்சு, எனக்கு ஏஜ் வேற ஏஜ் போட்டிருக்கேன் ஆனால் எனக்கு ரிசல்ட்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதுனாலும் நீங்களும் கோர்ட்டுக்கு போகலாம். கோர்ஸ் குறித்த குவரிஸ்க்கு மட்டும் அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.